Hi hello welcome to Tamil YouTube channel. சொல்லுங்க, நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக நம்ம Harish kalyan அதுக்கப்புறம் Attakathi dinesh நடிச்சு ரிலீஸ் ஆன மூவி தான் Lubber Pandhu. இந்த மூவி எப்படி இருக்குது, இந்த மூவியோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. Lubber Pandhu இந்த மூவியை தமிழரசன் பச்சைமுத்துங்கிறவர் தாங்க டேரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மூவி தாங்க அவரோட ஃபர்ஸ்ட் மூவியே. ஸோ ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி எந்த இடத்துலையுமே தோணாமல் வேற லெவல் எடுத்திருக்காருன்னு தாங்க சொல்லணும். சிம்பிளாக சொல்லணும்னா ரீசெண்ட் டைம்ஸ் ரிலீஸ் ஆன ஒரு கம்ப்ளீட் ஃபிலிம்னா இதாங்க. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன எல்லா மூவிஸ் பார்த்தாலுமே ஸோ இந்த ஆடியன்ஸுக்கான மூவி இது, ஸோ இந்த ஆடியன்ஸுக்கான மூவி இது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா படமுமே இருக்குது. பட் இந்த மூவி எல்லா ஆடியன்ஸுக்கும் செட் ஆகிற மாதிரியான மூவிங்க. ஒரு வேற லெவல் ஃபுல்ஃபில்லான மூவி எடுத்திருக்காருன்னு தாங்க சொல்லணும் நம்ம டேரக்டர். இந்த மூவியில் வர எல்லா கேரக்டருக்குமே சூப்பரான ரைட்டிங் இருக்குங்க. அதனால இந்த மூவி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால இந்த மூவி செம்மையாக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். இந்த மூவியோட ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்குமே ஒரு சிம்பிளான ஸ்டோரி லைன் தாங்க. சிக்சர் மாமனார் vs யார்க்கர் மருமகன். ஸோ சிம்பிளாக சொல்லிடலாம். ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட் தாங்க இந்த மூவியே. இந்த மூவியோட ஸ்க்ரீன் பிளே சூப்பராக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியோட கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. மூவி முடிஞ்சோடனே ஒரு கம்ப்ளீட்டான ஃபீல் கொடுத்துருந்தாங்க சொல்லணும். இந்த மூவியில் ரெண்டு மெயினான கேரக்டர்ஸ் இருக்குங்க. ஒன்று நம்ம Attakathi dinesh. ஸோ இந்த மூவியில் அவரோட நேம் கெத்துங்க. நிஜமாலுமே பேருக்கு ஏற்ற மாதிரி கெத்தாக இருக்குங்க அந்த கேரக்டர். அந்த கேரக்டருக்கு வந்து வேணும்னு எலிவேஷன் வைக்கணும்னு சொல்லி எந்த ஒரு சீனுமே இருக்காதுங்க. பட் இந்த ஸ்டோரி அந்த கேரக்டருக்கு ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மூவியில் நிறைய ரெட்ரோ சாங்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. அதுவும் நம்ம அட்டகத்தி தினேஷ்க்கு போடுற சாங்ஸ் எல்லாமே பங்கமாக செட் ஆச்சுங்க. இந்த கேரக்டர் தவிர அன்பு அப்படிங்கிற கேரக்டர் இருக்குது. ஸோ அதாவது நம்ம ஹரிஷ் கல்யாணோட கேரக்டர், அவருமே ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்தாருங்க இந்த மூவியில். இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் இந்த மூவியில் நடித்த எல்லாருமே சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால இந்த மூவி செம்ம செட்டிலாக இருந்துச்சு. இந்த மூவியோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ தேவையில்லாத சீன்லாம் எதுவுமே வைக்கலைங்க. மூவிக்கு எது தேவையோ ஸோ அந்த சீன்ஸ் மட்டும் தான் வச்சிருக்காங்க. இந்த மூவியில் கேஸ்ட் டூஸ் பற்றியும் பேசியிருப்பாங்க. பட் எல்லாமே கரெக்டான மீட்டரில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மூவி செம்ம என்டர்டெய்னருங்க. கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மூவிக்கு நம்ம சேனலோட ரேட்டிங் டென்க்கு நைனுங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த மூவி பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் டியூ தமிழ் யூடியூப் சேனல்.